இந்த வீடியோவில் உங்க கூட நான் எதை ஷேர் பண்ண போறேன்னா, saif ali khan உண்மையான சரித்திரம் அப்படிங்கிறத பற்றி நிறைய ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சி உங்களோட ஷேர் பண்ணலான்னு ஒரு ஆவலோடு இருக்கேன். இவங்களுடைய இந்த saif ali khan, அவர் நம்மளாம் தெரியும், சினிமா நடிகர். ரெண்டு நிகழ்வில் அவர் பரபரப்பாக பேசப்பட்டார். ஒன்று வந்து அவர் மேலே ஒரு தாக்குதல் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு, கத்தி குத்தெல்லாம் நடந்ததுன்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்ததாக வந்து அவர் தன்னுடைய 15,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை இழக்கப் போகிறார். இந்த ரெண்டும் மிக மிக பரபரப்பாக பேசப்படுது இப்போ. அதனால நான் வந்து இது எனக்கு கொஞ்சம் முன்னாடியே தெரியும், சில ஹிஸ்டரிஸ் தெரியும். அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக ஒரு 2 நாள் வெயிட் பண்ணி அது எல்லாத்தையும் தரவாக எடுத்துட்டு அப்போ உங்க கூட ஷேர் பண்ணலாம். சரி, இந்த சைஃப் அலிகானுடைய மூதாதையர்களை பற்றி குவிக்காக ஒரு லைன் மாதிரி பார்த்தோம்னா தான் அதுதான் முக்கியம். ஆக்சுவலாக அந்த மூதாதையர்களுடைய வரலாறை பற்றி நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோம்னா இன்னைக்கு நடக்கிறதுக்கான காரணம் என்ன, எதனால இது மாதிரி நடக்குது அப்படிங்கிறத நம்ம தீவிரமாக ரொம்ப நல்லா புரிஞ்சுக்க முடியும். கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங்னால அது மாதிரி வந்தது. சரி, யார் இந்த மூதாதையர்கள்? ஃபர்ஸ்ட் வந்தது வந்து ஃபைஸ் தலப் கான் அப்படிங்கிறது. இந்த ஃபைஸ் தலப் கான் வந்து ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய கண்டஹார் விமானம் கடத்தல் உங்களுக்கு ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். அந்த கண்டஹார் பக்கத்தில் இருக்கிற ஒரு வில்லேஜில் இருக்கிற பரீச் அப்படிங்கிற ஒரு ட்ரைபல் இனத்தை சேர்ந்தவர், ஆதிவாசி இனத்தை சேர்ந்தவர். இவர் வந்து 1804ல, நல்லா கவனிங்க, அங்கிருந்து என்ன பண்ணாரு, ஆப்கானிஸ்தான், அப்பெல்லாம் இந்தியா ஆப்கானிஸ்தான் எல்லாமே ஒன்னா ஒரு மாதிரி தான் இருந்தது. அது அங்கிருந்து அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு, அதாவது அப்ப வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் அரசுக்கு அந்த ஆர்மியில அவர் ஒரு ஜெனரல் மாதிரி வேலை செஞ்சார். அவர் யாரை எதிர்த்து போராடினார் அப்படின்னு நான் சொன்னாலே உங்களுக்கு புரிஞ்சிடும் எல்லா ஹிஸ்டரியும் எவ்வளோ கேவலமான ஹிஸ்டரி அப்படிங்கிற, எவ்வளோ கேவலமான ஃபேமிலி ஹிஸ்டரி இருக்கு அப்படின்னு. ஆங்கிலோ மராட்டா வார் இரண்டாவது போர் நடந்தது. அந்த போர்ல வந்து மராட்டாவுக்கு எதிர்த்து நின்று போராடியவர் தான் ஃபைஸ் தலப் கான் அப்படிங்கிறவர். இவர் தான் முன்னோடி, ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் வச்சுக்கோங்களேன். இதை பாராட்டி தான் என்ன பண்ணாங்கன்னா, பிரிட்டிஷ் அரசு வந்து ஹரியானா பக்கத்துல pataudi அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கு, அதை தவிர ஒரு 40 கிராமங்கள் எல்லாத்தையும் சேர்த்து இதுக்கு நீ வந்து நவாபா இரு அப்படின்னு சொன்னாங்க. நல்லா கவனிங்க, இந்த இடத்துல நவாபா இரு அப்படின்னு, நவாப் ஆஃப் pataudi அப்படின்னு ஒரு பட்டத்தை கொடுத்து இதெல்லாம் நீ வந்து பார்த்துக்கோ மேற்பார். பாருங்க, இவர் வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் மாதிரி தான் நவாப் அப்படிங்கிறது. அந்த நிலத்தை வந்து இன்னைக்கு இது ரொம்ப முக்கியமான விஷயம். எதுக்காக சொல்றேன்னா, இந்த வக்ஃப் போர்டு ப்ராப்ளம் வருது, அதுக்காகத்தான் சொல்றேன் நான். அந்த நிலத்தை வந்து அவருக்கு இந்தாங்க, உங்களுக்கு இந்த நிலம் அப்படின்னு எழுதி சொத்து மாதிரி கொடுக்கவில்லை. அந்த இடத்துல நீ ஆட்சி செய். அங்க தேசத்துக்கு கர்ணனை நான் ஆட்சி அரசனாக அறிவிக்கிறேன் துரியோதனன் சொன்ன மாதிரி அந்த மாதிரி பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான். அதுக்காக அங்க தேசம் ஃபுல்லுமே கர்ணனுக்கு சொந்தமா கிடையாது, அந்த மாதிரிதான். சரி, இதுல வந்து என்ன பண்ணாங்கன்னா, அவர் வந்து அங்கே ஆட்சி செஞ்சார், அதை எல்லாம் இது பண்ண, அதாவது நிர்வகிச்சார், எல்லாம் செஞ்சார், டேக்ஸ் கலெக்ட் பண்ணுறது, பணம் சொத்து சேர்க்க வேண்டியது, இதுதான் அப்புறம் வழக்கம் போல. அவருடைய வம்சாவளியில வந்தவர் தான் இப்ராஹிம் அலி கான் பட்டோடி அப்படிங்கிறவர். 7வது நவாபா வந்தவர். அவருக்கு அடுத்து வரிசையா அதுல மறுக்க அதுக்கு நடுவுல வேண்டாம் நமக்கு ஹிஸ்டரியும். இந்த 7வது நவாப்லேருந்து மிக முக்கியமானது இந்த 7வது நவாபா இவர் வந்தார், இப்ராஹிம் அலி கான் பட்டோடி. அவருக்கு 2 பசங்க. ஒருத்தர் பேர் வந்து மேஜர் நவாப் ஜாதா முகமது அலி பட்டோடி, இவர் ஒரு மகன். இன்னொரு மகன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஃப்திகார் அலி கான் பட்டோடி. இவங்க 2 பேரும் ரொம்ப முக்கியம். ஸோ மேஜர் நவாப் ஜாதா முகமது அலி பட்டோடி, இவரை மட்டும் இப்ப முத பார்த்துட்டு அப்புறம் அந்த இஃப்திகார் அலி பட்டோடி இருக்கார்ல அவருக்கு போவோம். மேஜர் நவாப் ஜாதா முகமது அலி கான் பட்டோடி இருக்கார்ல, அவருக்கு வந்து 3 பசங்க இருக்காங்க. அதுல 3ல வந்து ஒருத்தர் பேர் வந்து ஷேர் அலி கான் பட்டோடி. இவங்க எல்லாம் இங்க பாருங்க, 1947க்கு பிறகு இல்ல அதுக்கு முன்னாடி கொஞ்சம் முன்னாடி 45லன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க எல்லாம் பாகிஸ்தானுக்கு குடிபெயர்ந்துட்டாங்க. ஏன்னா இந்த பட்டோடியும் அதை சுத்தி இருக்கிற 40 நிலங்களும் வந்து ஹரியானா பஞ்சாப் அந்த ஜாயிண்டா தான் இருந்தது. ஹரியானா பஞ்சாப் அப்புறமா தான் பிரிஞ்சது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய நிலங்கள் 1945லயே வந்து எல்லாம் சுதந்திரம் வரப்போகுது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்ச உடனே இவங்கெல்லாம் அங்க இந்த பக்கம் பாகிஸ்தானுக்கு கிளம்பிட்டாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த அரசை வந்து ஸ்டேட்ஸ் இருக்கு இல்லையா, இண்டிபெண்டன்ட் ஸ்டேட், ஈவன் ஹைதராபாத் நிசாமா இருக்கட்டும், நாங்கள் வந்து பாகிஸ்தானோட பணம் கொடுத்தாங்க பாகிஸ்தானுக்கு. அந்த காலத்து கணக்குப்படி 30 லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க. அவங்க வந்து ஹைதராபாத் நிசாமுக்கு வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பணமும் போச்சு, ப்ரொடெக்ஷன். அதுதான் சமஸ்தானங்களை வந்து இந்தியாவோட இணைக்கிறதுக்கான பெரும் முயற்சியில இறங்கினவர் சர்தார் வல்லபாய் பட்டேல். நேரு ஆக்சுவலா ஹைதராபாடு கூட சேர்க்கக்கூடாதுன்னு தான் சொல்லுது. அப்புறம் நைஸா வந்து ஆர்மி அனுப்பி யாருக்கும் சுப்சாப் அப்படின்னாங்களா அந்த மாதிரி அனுப்பி ஹைதராபாத் நிசாமா ரசாக்கார்ஸ் எவ்வளவு பண்ணி தொலைச்சிருக்காங்க. அந்த வம்சாவளியில வந்தவர் தான் இப்ப இருக்கிற ஒரு எம்பி, ஹைதராபாத் எம்பி. ஆனா அவர் ஒத்துக்க மாட்டாரு, அவர் கூவிக்கிட்டு இருக்காரு, நாங்க இந்தியா தான் ரொம்ப லவ் பண்றோம் ஆ ஊன்னு பேசிக்கிட்டு இருப்பாரு. பட் அந்த அவங்க வம்சாவளியில வந்தவர் தான். அதுக்கான சரித்திர தரவுகள்லாம் இருக்கு, சொல்ல முடியாது, பேச முடியாது ஓப்பனா, அவ்வளவுதான். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ ஹைதராபாத் நிசாம் இதை மாதிரி என்ன பண்ணாங்கன்னா, இவங்கெல்லாம் வந்து இந்த நான் சொன்ன இந்த நவாப்ஜாதா, மேஜர் நவாப்ஜாதா முகமது அலி பட்டோடி இருக்கார் இல்லையா, அவரு அவருடைய பசங்க வந்து இதுக்கு போயிட்டாங்க, ஓகே, பாகிஸ்தான் போயிட்டாங்க. அதுல வந்து அவருக்கு 3 பசங்கன்னு சொன்னேன். அதுல ஒருத்தர் வந்து ஷேர் அலி கான் பட்டோடி. இவர் வந்து பாகிஸ்தான் லியாக்கத் அலி கானுடைய அரசமைச்சரில் வந்து அமைச்சராக இருந்தவர். அதுக்கப்புறம் வந்து இவர் ஆர்மியில வந்து ஜென்ரலா ஒர்க் பண்ணியிருக்காரு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, டெபுட்டி ஜென்ரலாவோ ஏதோ ஒர்க் பண்ணியிருக்காரு இவர். அது இருக்கு, அதெல்லாம் இருக்கு. என்ன அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஷேர் அலி கான் போட்டோலாம் கூட இருக்கும், நான் காமிக்கிறேன் பாருங்க. அடுத்ததா வந்து இன்னொருத்தர் வந்துன்னா இஸ்பாண்டியர் அலி கான் பட்டோடி. ஓகே, அவர் வந்து பாகிஸ்தான் ஆர்மியில ஜெனரலா இருந்திருக்காரு. அதை தவிர மோசமான ஒரு இது என்ன அப்படின்னா, பாகிஸ்தானுடைய உளவு ஸ்தாபனம் இருக்குங்களே, ISI, inter service intelligence, அந்த இதுல வந்து இவரு டெபுட்டி ஜெனரலா ஒர்க் பண்ணியிருக்காரு. இன்னொருத்தர் இருக்காரு, ஷெரார் அலி கான், ஷெரியார் அலி கான் பேர். அவர் வந்து பாகிஸ்தான் கிரிக்கெட் கண்ட்ரோல் போர்டுல சேர்மனா இருந்தார். இந்த 3 பேருமே பாகிஸ்தான் போயாச்சு. ஓகே, இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்ப இந்த பக்கம் வருவோம். யார் பேருல வரோம் அப்படின்னா, இப்ராஹிம் அலி கானுடைய இரண்டாவது மகன், அவர் பேர் வந்து இஃப்திகர் அலி கான் பட்டோடி. இவருடைய வம்சாவளி தான் நமக்கு இப்ப முக்கியம். அவருடைய பையன் வந்து mansoor ali khan pataudi. இந்த இஃப்திகார் அலி கான் பட்டோடி இருக்கார்ல, அவர் வந்து 8வது நவாபா இருந்தார் அந்த பட்டோடி இதுக்கு. ஓகே, இருந்தார். அவருக்கு அடுத்ததா வந்ததான் mansoor ali khan, MAK பட்டோடின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து மிக சிறந்த கிரிக்கெட் வீரர், இந்தியாவின் கேப்டனாகவும் இருந்தார். ஒரு கார் ஆக்சிடென்ட்ல வந்து அவர் ஒரு கண் ரைட் ஐ போயிடுச்சு. ஒரு கண்ணை வச்சுக்கிட்டு அவர் கிரிக்கெட் விளையாடுவார், அதுலயே விளையாடுவார். ரொம்ப திறமையான இந்தியாவை கேப்டன். அவரை வந்து என்னன்னா அடைமொழி எப்படி கூப்பிடுவாங்கன்னா, ஒன் ஐடு டைகர் அப்படின்னு கூப்பிடுவாங்க. அப்புறமா பிற்காலத்துல டைகர் பட்டோடின்னு தான் அவர் பேரே வச்சாங்க. mansoor ali khan MAK, அது போயிடுச்சு. சரி, இருக்கட்டும். இந்த பட்டோடியினுடைய ஒய்ஃப் தான் ஷர்மிளா டாகூர் அப்படிங்கிற பெங்காலியில ஹிந்தி படத்துல தான் நடிச்சவங்க. ஆராதனா படத்தை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஷர்மிளா டாகூர் மிக பிரபலமான ஒரு ஆக்ட்ரஸ். அந்த ஷர்மிளா டாகூருக்கு வந்து ரவீந்திரநாத் டாகூருடைய வம்சாவழியில வந்தவங்க, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, அது இருக்கு. ஸோ இந்த mansoor ali khan pataudi, அவங்க ஒய்ஃபு ஷர்மிளா டாகூர், அவங்களோட பையன்தான் இந்த saif ali khan. ஆனா இந்த நவாப் சிஸ்டம் இருக்கு இல்லையா, அதை வந்து mansoor ali khan பட்டோடியோட முடிஞ்சுது. saif ali khan பட்டோடிக்கெல்லாம் அது இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இதுக்கு முன்னாடி இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவங்க வந்து எல்லாருமே இந்த குரூப் கூட்டம். இப்ராஹிம் அலி கான் பட்டோடிக்கு 2 பசங்கள ஒரு பசங்களுடைய சந்ததிகள் இங்கே இந்தியாவிலே தங்கிட்டாங்க. இன்னொரு சந்ததியினுடையவங்க வந்து எல்லாமே பாகிஸ்தான்ல போய் அங்க ஆர்மியில ஜெனரலாவோ டெபுட்டி ஜெனரலாவோ ISIலயோ வேலை செஞ்சாங்க. ஸோ ரெண்டு ஃபேமிலியும் நம்ம இப்போ கொஞ்சம் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டோம், எங்க வந்திருக்கு எப்படி வந்திருக்குங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். அதாவது சமஸ்தானங்களை வந்து இந்தியாவோட இணைக்கும் போது அவங்க வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணாங்க. அதனால என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு காம்பன்சேஷன் மாதிரி வாழ்வாதாரம்லாம் இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பிரைவி பர்ஸ் அப்படின்னு ஒன்று கொடுத்தாங்க. அந்த காலத்திலே நீங்க பாத்துங்க, சில பேருக்குலாம் 25 லட்சம் 30 லட்சம், நான் சொல்றது 60 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை வந்து 1971 அபாலிஷ் பண்ணிட்டாங்க. அதுல இருந்து இவங்க பயங்கர போர்க்கொடி மாதிரி சில பேர் வந்து சாமர்த்தியமா பெரிய பெரிய பேலஸ் நிலங்கள் அதெல்லாம் தக்க வச்சுக்கிட்டாங்க. அதுல வந்து ஜெய்ப்பூர், அப்புறம் குவாலியர், அதுக்கப்புறம் பரோடா மகாராஜா, அப்புறம் இந்த பட்டோடி, இவங்க எல்லாம் அதை வச்சுக்கிட்டாங்க, கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டாங்க, எப்படியோ தப்பிச்சுட்டாங்க. பெரிய நிலங்கள்லாம் ஒன்றும், அதாவது சமஸ்தானம் போயிடுச்சு, சொந்த லெவல்ல பர்சனல் லெவல்ல சில இதை வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ இது இப்படி போயிட்டு இருக்குல்ல. இப்போ வந்து நம்ம எதை பார்க்குறோம் அப்படின்னா, இந்த mansoor ali khan pataudi இருக்கார் இல்லையா, அவருடைய அம்மா பேரு சஜிதா பேகம் அப்படின்னு பேர். இவங்க வந்து போபால்ல இருக்கக்கூடிய ஒரு நவாப் ஃபேமிலி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சஜிதா பேகம் வந்து யாரு அப்படின்னா சைஃப் அலிகானுடைய பாட்டி. அந்த பாட்டிக்கு ஒரு அக்கா இருக்காங்க. அந்த போபால் நவாப் பேர் வந்து ஹமீதுல்லா, நவாப் ஹமீதுல்லா ஆஃப் போபால் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு ரெண்டு மகள், ஒருத்தர் பேர் ரபீடா, இன்னொருத்தர் பேர் சஜீதா. இந்த ரபீடா என்ன பண்ணாங்கன்னா, இந்த சொத்தெல்லாம் எனக்கு ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானியரை கல்யாணம் பண்ணிட்டு 1950 பாகிஸ்தான்ல போய் செட்டில் ஆயிட்டாங்க. இந்த சஜீதா இரண்டாவது மகள் இருக்காங்க, அவங்க வந்து இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதாவது இந்த இஃப்திகார் அலி கான் பட்டோடி, அதாவது சைஃப்னுடைய தாத்தா, அவங்கள கல்யாணம். ஸோ தாத்தா பாட்டி இதாச்சு. ஸோ அப்போ என்ன ஆயிடுச்சு, அந்த அவங்க போயிட்டாங்க. அவங்களுடைய ஹெரார்கி, ஹேர் அப்பரண்ட் அப்படின்னு அதன்படி இந்த சொத்தெல்லாம் இவங்களுக்கு வந்து. அந்த பட்டோடி பேலஸ்னு ஒன்று இருக்குது, அது பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லாக இருக்கும், ரொம்ப பிரமாதமான பேலஸ். அதை வந்து இந்த மன்சூர் அலிகான் பட்டோடிக்கு வந்தது. அதே மாதிரி இந்த சஜீதாவுடைய அவங்க ரெண்டே ரெண்டு பொண்ணு தானே, ஒருத்தர் தான் பாகிஸ்தானுக்கு போயிட்டாங்க. அந்த ஹேரார்கி ஹேர் அப்பேரண்ட் படி, அதாவது வாரிசு மூலமான சொத்து உரிமை, அது அந்த சஜீதா சைஃப் அலிகானோட பாட்டிக்கு வந்து. இந்த ரெண்டு சொத்தும் இப்ப இவருக்கு. சைஃப் அலிகானுடைய அப்பா MAK Pataudi, அவர் வந்து டைகர் பட்டோடின்னு கிரிக்கெட்டர், அவர் வந்து 2011 என்ன இறந்துட்டார் அவர். அதுக்கப்புறமா வந்து இவர் பேருக்கு வந்துருச்சு சொத்தெல்லாம். இங்கே தான் மிக மிக பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, எனிமி ப்ராப்பர்ட்டி ஆக்ட் அப்படின்னு ஒன்று 1968 வந்தது. இதெல்லாம் காங்கிரஸ் ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது தான். அதுக்கப்புறமா 68 வந்ததுக்கப்புறம் 71 தான் அந்த பிரைவி பர்ஸ் திட்டத்தையும் ஒழிச்சாங்க. அதில் நிறைய பேர் அஃபெக்ட் ஆனாங்க. குவாலியர் மகாராஜெல்லாம் அஃபெக்ட் ஆனாங்க, திக்விஜய் சிங், ராஜா ஆஃப் மண்டா அப்படின்னு, விஸ்வநாத் பிரதாப், VP Singh, இவங்க எல்லாமே அஃபெக்ட் ஆனாங்க அதில். இப்போ வந்து நம்ம எதுக்கு வரோம் அப்படின்னாக்கா, இந்த எனிமி ப்ராப்பர்ட்டி ஆக்ட் அப்படிங்கிறது என்ன, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நல்லா புரிஞ்சுங்க. 1965 பாகிஸ்தான் இந்தியாவோட போர் தொடுத்தது, தோத்து போயிட்டாங்க, அது வேற விஷயம். அந்த மாதிரி அவங்க போர் தொடுத்ததுனால இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அது எனிமி, ஓகே, எதிரி நாடு அப்படின்னு ஆயிடுச்சு ஒரு பாயிண்ட். அதே மாதிரி 1962 சைனா வந்து நம்ம மேல போர் தொடுத்தது, ஆகவும் அதுவுமே எதிரி நாடு. ஸோ இந்த இரண்டு எதிரி நாட்டுல இருக்கிறவங்க இந்தியாவில இருந்து அவங்க ஏதாவது சொத்து சுகங்கள் எல்லாம் வளர்த்து எடுத்திருந்தால் அவங்க பேர்ல அந்த ஓனர்ஷிப் இருந்து இப்ப இன்னை தேதிக்கு, அதாவது 1968 சமயத்துல அவங்க பாகிஸ்தானுக்கோ இல்ல சைனாவுக்கோ குடிபெயர்ந்து அந்த நாட்டினுடைய குடியுரிமை பெற்று அங்க சிட்டிசனா ஆகிவிட்டால் அவங்களுடைய சொத்து இந்தியாவில இருக்கக்கூடிய சொத்துக்கள் வந்து எனிமீஸ் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில வந்துடும். சரி, இந்த எனிமி ப்ராப்பர்ட்டி என்ன செய்ய போறாங்க அப்படின்னாக்கா, அரசாங்கம் வந்து அதுக்கு வந்து ஒரு இது இருக்கு, ஒரு அத்தாரிட்டி மாதிரி, எனிமி ப்ராப்பர்ட்டி அத்தாரிட்டி. அவங்க அதை எடுத்துக்குவாங்க, எந்த மத்திய அரசு எடுத்துக்குவாங்க. அவங்க அதை எடுத்துக்கிட்டு அதை அப்போ அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க, அதை விற்று பணம் பண்ணுவாங்க. அதோ கஜானாவுக்கு போயிடும், மத்திய அரசின் கஜானாவுக்கு சேர்ந்தது அது. சரி, இதுல எப்படி எப்படிலாம் இந்த 1968 எனிமி ப்ராப்பர்ட்டி இருக்குல்ல, அதுல வந்து எனிமி ப்ராப்பர்ட்டி மத்திய அரசை சேர்ந்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆக்ட் கொண்டு வந்தாங்க. ஓகே, இதுதான் முக்கியமான ஆக்ட். இந்த ஆக்ட்ல வந்து நிறைய ஓட்டைகள் இருந்தது. அதுல ஒரு உதாரணத்தை சொல்லி அந்த ஓட்டை என்னங்கிறத உங்களுக்கு புரிய வைக்கிறேன் பாருங்க. ராஜா ஆஃப் மெஹமூதாபாத், மெஹமூதாபாத்னு ஒரு இடம் யூபி, அந்த ஏரியால இருக்கக்கூடிய ஒரு ராஜா, அவர் ஒரு நவாப் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அவர் என்ன பண்ணாரு, இந்த இதெல்லாம் சமஸ்தானங்கள்லாம் இணைக்கப்பட்டதா இருந்தாலும் கொஞ்சம் சொத்து சுகம் எல்லாம் வச்சிருந்தாங்க, நிலம் பேலஸ் இதெல்லாம் வச்சிருந்தாங்க. அவர் என்ன பண்ணாரு, சுதந்திரத்துக்கு அப்புறமா அவர் இந்த சொத்து பாட்டு இங்க இருக்கும். அவருடைய அந்த ராணி, அந்த ராஜா ஆஃப் மெஹமூதாபாத்தினுடைய அரசியத்தான் பர்காதத் வந்து ஒரு தடவை இன்டர்வியூ எடுத்துட்டு, எவ்வளவு தாராள மனசு உள்ளவங்க, எப்பேற்பட்ட நல்ல உள்ளம் கொண்டவங்க அப்படி இப்படின்னு பேசுனாங்க. அதுக்கு பின்னாடி என்ன ஸ்டோரின்னு அவ எல்லாம் நான் சொல்றேங்க, அப்படியே பரப்புரை செஞ்சு பரப்புரை செஞ்சு செஞ்சு யார் யாரெல்லாம் வந்து இந்தியாவுக்கு உதவாக்கரையா இருந்தாங்களோ அவங்க எல்லாரையும் மேல தூக்கி வச்சு பாராட்ட வேண்டியது. அந்த மாதிரி சரித்திரத்தை திரிச்சு திரிச்சு எழுதி குப்பையாக்கிட்டாங்க. எல்லார் மனசையும் கெடுத்து பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்க. அப்படி பர்காதத்தை செஞ்சிருக்காங்க. நீங்க வேணா பாருங்களேன், அதை ஒரு வீடியோ கூட அவர் அப்படியே நடந்துகிட்டே பேசிக்கிட்டே போவாங்க. அப்படியே அந்த ரொம்ப இதுவா இருக்கும் அது. ஸோ இந்த ராஜா மெஹமூதாபாத் என்ன பண்ணாருன்னா, பாகிஸ்தானுக்கு போயிட்டார். அவர் அங்கதான் வாழ்ந்தார். இறக்கும் தருவாயில் கடைசி நாட்கள்ல திடீர்னு வந்தார். வந்து இதெல்லாம் என்னோடது அப்படின்ட்டார். எப்ப? சமீபத்துல. சமீபத்துலனா நான் சொல்றது 2014-15 வாக்குல. 2014-15லலாம் மோடி ஆட்சிக்கு வந்துட்டார் பிரதம மந்திரியா. இந்த ராஜா மெஹமூதாபாத் வந்து 1908 எனிமி ப்ராப்பர்ட்டி ஆக்ட் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் கூட மதிக்கல. இது எல்லாமே என்னோடது அப்படின்ட்டார். அவர் ஆனா பாகிஸ்தான்ல இருக்கிறவர். இங்க வந்து இது மாதிரி கேட்ட உடனே மோடி அரசாங்கம் வந்து 2016 வந்து ஒரு ஆர்டினன்ஸை போட்டுட்டாங்க. அதெல்லாம் நத்திங் டூயிங் அப்படின்னு சொல்லிட்டு. 2014 நல்லா கவனிங்க, ஆர்டினன்ஸ் வந்து ஆக்ட் கிடையாது, அதை பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ணாதான் அது ஆக்ட். 2017 எனிமி ப்ராப்பர்ட்டி ஆக்ட் 1968 அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்துட்டாங்க. அந்த அமெண்ட்மெண்ட் என்ன சொல்லுதுன்னு நான் படிக்கிறேன் பாருங்களேன். Any enemy property shall continue to be vested in the custodian of enemy property for India. அதான் அந்த கஸ்டோடியன் நான் சொன்னல ஒரு அத்தாரிட்டி இருக்கு, அவங்களுக்கு அது சேர்ந்து விடும். கஸ்டோடியனுக்கு, இந்தியாவின் எனிமி ப்ராப்பர்ட்டி கஸ்டோடியனுக்கு எனிமி ப்ராப்பர்ட்டி எல்லாம் அங்க போயிடும், இவங்களுக்கு கிடையாது. First point. And shall not be restored to any person or entity including heir apparent. அதாவது வம்சாவளியான உரிமை அதுக்கெல்லாம் கிடையாது, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. லீகல் ரெப்ரசன்டேட்டிவ், யாராவது லா படி அவர் வெளியூர் போயிருக்காருங்க, பாகிஸ்தான்ல இருக்காருங்க, அவருக்கு பதிலாக நான் பார்த்துக்கிறேன், அதெல்லாம் கிடையாது. அது மாதிரி. அதுக்கப்புறம் property belonging to or held or managed on behalf of the enemy. எந்த விதத்திலையும் அவருக்காக நான் பாதுகாத்து வச்சிருக்கேன், அவருக்காக நான் மேனேஜ் பண்றேன், அவருக்காக என் கையில வச்சிட்டு இருக்கேன் ப்ராப்பர்ட்டி, அவர் வந்த உடனே நான் திருப்பி கொடுக்குறேன், எதுவும் செல்லுபடி ஆகாது. இந்த அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்துட்டாங்க 2017 மோடி ஆட்சியில. இப்போ இன்னொரு அமெண்ட்மெண்ட் வந்துகிட்டு இருக்கு, எல்லாரும் ஞாபகப்படுத்தி வச்சுக்கோங்க, வருது. கேரளா காங்கிரஸினுடைய தலைவர் ஜோசப் சொல்லிட்டாரு, நான் வந்து அதை ஆதரிச்சு தான் ஓட்டு போட போறேன் அமெண்ட்மெண்ட் பில்ல. ஸோ இங்க வந்து என்ன, அந்த மாதிரி ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்துட்டாங்க. அதனால அவரால் ஒண்ணுமே செய்ய முடியல. எனிமி ப்ராப்பர்ட்டி அது இந்தியன் கஸ்டோடியனுக்கு சொந்தம், அதனால நீ போயிடு அப்படின்ட்டாங்க. இதை எதிர்த்து தான் பல பேர் பல கேஸ் போட்டாங்க. ஒவ்வொன்னா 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 தவிடுபடி ஆயிட்டு வருது. நீங்க நம்ப மாட்டீங்க, இந்த ஆக்ட் படி மொத்தம் வந்து 2024ஆம் ஆண்டு முடிவு வரைக்கும் 12,611 சொத்துக்கள் இந்த மாதிரி எனிமி ப்ராப்பர்ட்டி லிஸ்ட்ல இருக்கு. அதனுடைய மொத்த வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதிப்பு, சொத்து மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 லட்சம் கோடிக்கு ரூபாய்க்கு மேல அதனுடைய சொத்து மதிப்பு இருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வக்ஃபு, அவங்க என்னடான்னா நாட்டினுடைய 3ல ஒரு பாகமே எங்களோடதுங்கிறாங்க. ஆர்மியும் ரயில்வேஸும் தான் மிகப்பெரிய லேண்ட் ஓனர்ஸ் இந்தியாவில். அவங்களே இவங்க பீட் பண்ணிட்டாங்க வக்ஃப் போர்டு. ஸோ ஒரு பக்கம் இந்த மாதிரி முன்னாள் நவாபு, முன்னாள் சுல்தான் இவங்க எல்லாம், இன்னொரு பக்கம் இது. இங்கதான் நீங்க புரிஞ்சுக்கணும். இதனாலதான் 2016 ஆர்டினன்ஸ் வந்தது, 2017 அமெண்ட்மெண்ட் வந்தது. அதன்படி எல்லா சொத்துக்களும் முடக்கப்பட்டன, கஸ்டோடியன் கிட்ட போயிடுச்சு. அதனாலதான் 2014 முன்னாள் பிரதமர் MMS என்ன சொன்னார்? இந்த நாட்டினுடைய சொத்துக்கள் மீதான முதல் உரிமை இஸ்லாமியர்களுக்கு தான் அப்படின்னு. பல சொத்துக்களை எழுதி கொடுத்தாங்க வக்ஃபு போர்டுக்கு. 2014 எலெக்ஷனுக்கு முன்னாடி, ஜஸ்ட் ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி செஞ்சது இதெல்லாம். சரி, இப்ப நான் ஃபர்தரா என்னென்ன மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வருவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த வம்சாவளி வாரிசு சொத்து உரிமை அப்படிங்கிறது இல்லைங்கிறது இந்த ஆக்ட் படி நிவர்த்தி ஆயிடுச்சு. அப்ப என்ன ஆகுது நீங்க பாருங்க, பட்டோடி ஹரியானா பக்கத்துல இருக்கிற கிராமம், அதெல்லாம் போயாச்சு. ஆச்சா, எனிமி ப்ராப்பர்ட்டி ஆயிடுச்சு. எதனால? இந்த பட்டோடியினுடைய சித்தப்பா அவர் வந்து ஆர்மி ஜெனரல், எனிமி ப்ராப்பர்ட்டி அது, அதனால அது போயாச்சு. ஓகே, இத்தனைக்கும் இதுல இன்னொரு பாயிண்ட் வர மாதிரி, சைஃப் அலிகானுடைய பாட்டி சஜிதா பேகம்னு சொன்னா இல்லையா, அவங்களுடைய அக்கா அபைதா பேகம்னு சொன்னா இல்லையா, அவங்க பாகிஸ்தான்ல கல்யாணம் பண்ணி போயிட்டாங்களா. ஆக போபால்ல இருந்த ப்ராப்பர்ட்டி எனிமி ப்ராப்பர்ட்டி ஆயிடுச்சு, வாரிசு உரிமை கிடையாது. அவங்க அக்கா அவங்க பாகிஸ்தான் போயிட்டாங்க, நான் தங்க எனக்கு வேணும், அந்த மாதிரி நீங்க எடுத்துக்க முடியாது. ஏன்னா வாரிசு உரிமை அமெண்ட்மெண்ட் வந்தாச்சு. நவாப் பட்டோடியோட இது வந்து வாரிசு உரிமை எப்படி போகுதுன்னா, அவங்க பாகிஸ்தானுக்கு போயிட்டாங்க, அவங்க சித்தப்பா, அதனால வாரிசு உரிமை கிடையாது. இந்த கேஸை வந்து கோர்ட்டுல கேஸா போட்டு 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 ரொம்ப நாளா நடந்துகிட்டு இருந்ததுங்க. 2017க்கு அப்புறம் இப்போ 20 ஒரு 4-5 வருஷமா நடந்து நடந்து கடைசியில என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, மத்திய பிரதேஷ் ஹைகோர்ட்டும் இந்த ஹைகோர்ட்டும், ஹரியானா பஞ்சாப் ஹைகோர்ட், மத்திய பிரதேஷ்ல போபால் ப்ராப்பர்ட்டிக்கு அங்க வந்து இதுக்கு இந்த மத்திய பிரதேஷ் ஹைகோர்ட் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரொம்ப நாளாக அதை ஸ்டே ஆர்டர் வச்சிருந்தாங்க. இல்லப்பா இது ஸ்டேட்டஸ்கோ இருக்கட்டும், இதனால தீர விசாரிச்சு தான் முடிவு. இப்போ அந்த ஸ்டே ஆர்டரை எடுத்து விட்டார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த சொத்து இந்த சைஃப் அலிகானுக்கு வராது. எவ்வளவு மதிப்பு? 15,000 கோடி ரூபாய் ஒர்த்தான மதிப்பு உள்ள சொத்து இவருக்கு வரப்போவது கிடையாது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக ஆயிடுச்சு. சரி, அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, சார் அவ்வளோதானா முடிஞ்சுதா அப்படின்னா இல்லை, 30 நாள் அவருக்கு டைம் கொடுத்துருந்தாங்க. யாருக்கு? saif ali khan. நீ மேலே போய் அப்பீல் பண்ணுறதுனா பண்ணுப்பா அப்படின்னு. ஆக்ட், பார்லிமெண்ட்ல ஆக்ட் இருக்கு, அமெண்ட்மெண்ட் ஆயிடுச்சு, அது அமெண்டட் ஆக்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா அதன் கீழே எந்த கேஸ் வந்தாலும் ஹைகோர்ட் என்ன சொல்லுதோ அதே தான் சுப்ரீம் கோர்ட்டு சொல்லுது. ஏன்னா ஆக்டுக்கு எகென்ஸ்டாக போக முடியாது உங்களால். ஸோ இப்போ இவருக்கு 30 நாள் டைம் கொடுத்துருந்தாங்க. இந்த 30 நாள் டைம் வந்து ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதிக்குள்ள முடியுது. Connect the dots. உடனே என்ன செஞ்சிட்டாரு? அவர் தாக்கப்பட்டார், ரத்தம் அடைஞ்சது. உடனே அவரை கொண்டு போய் கத்தியால குத்தப்பட்டார் கழுத்துல. இதெல்லாம் செஞ்சு அவர் ஹாஸ்பிட்டலில் இது பண்ணாங்க. எதுக்காக? ஒன்று வந்து சிம்பத்தி, இன்னொன்று வந்து ஐயா எங்களால் 30 நாட்குள்ள ஜனவரி 30க்குள்ள செய்ய முடியாது, எனக்கு எக்ஸ்டென்ஷன் வேணும் 3 மாதம் அப்படின்னு கேட்கறதுக்காக இந்த டிராமா நடத்தப்பட்டது. நல்லா பாருங்களேன், இந்த மாதிரி ஸ்டார்ட் திங்கிங், இந்தியா உன்னதம் அடைஞ்சிரும், நிஜமா சொல்றேன் அந்த மாதிரி. ஸோ இவர் வந்து அந்த டைம் எக்ஸ்டென்ஷனுக்காக ஒரு ட்ராமா நடத்தினார். ஆனால் அவர் எங்க தெரியுமா தப்பு பண்ணிட்டாரு? ஹாஸ்பிட்டல்லேருந்து அவர் வெளியில வரும்போது அவர் ஒரு படத்தை நடிச்சிருந்தார், ஏஜென்ட் வினோத் அப்படின்னு. அதுல வந்து அவர் இந்தியாவினுடைய உளவுத்துறையினுடைய இதுவாக இருப்பார், பாகிஸ்தானுக்குலாம் போவார். அதுல வந்து அவர் ஒவ்வொரு தரம் ஒரு வீட்டுல இருந்தோ ஒரு இதுல இருந்தோ வரும்போது ஒரு மாதிரி ஒரு துள்ளல் நடையோட வருவார். அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ல இருந்து துள்ளல் நடையோட வந்திருக்காரு. இவருக்கு என்ன ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கு இப்ப? அப்ப இதுல பல கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளன. அவர் அணிந்திருந்த சட்டையில ரத்தக்கரை இல்லைன்றாங்க, அவர் வீட்டுல எந்த ரத்தக்கரையும் இல்லைன்றாங்க. அவர்கிட்ட வந்து 4 ஃப்ளோர் வச்சிருக்காரு. என்ன ஒரு மிகப்பெரிய பாஷஸ்ட் லொக்காலிட்டி அப்படிங்கிறதுல வந்து அந்த இடத்துல 4 முழு தளம் வச்சிருக்காரு. பிளாட் கிடையாது, தளம். அவ்வளோ பெரிய பணக்காரர் அவர். அவங்க பாட்டியெல்லாம் வந்து ரோல்ஸ் ராய்ஸ் கார்லாம் வச்சிருந்தாங்க. அதெல்லாம் இவருக்கு வரப்போகுது. ஆனா இப்ப வருமானு தெரியாது. அப்படிப்பட்டவர் வந்து ஆட்டோ ரிக்ஷால போயிருக்காரு ஹாஸ்பிட்டலுக்கு. ஆச்சரியமா இருக்கு இதெல்லாம். அந்த ஆட்டோ ரிக்ஷாலையும் எந்த ரத்தக்கரையும் கண்டுபிடிக்கப்படலை. ஒரு நாளைக்கு சொல்றாங்க அவரை தாக்கி அவர் ஹிந்து அப்படிங்கிறாங்க, இன்னொரு நாளைக்கு சொல்றாங்க இல்ல அவர் வந்து இஸ்லாமியர், இன்னொரு நாளைக்கு சொல்றாங்க இல்ல அவர் பங்களாதேஷ்ல இருந்து வந்தவர் அப்படிங்கிறாங்க. எது உண்மை எது பொய்ன்னு தெரியல. ஆனா ஒண்ணு வெட்ட வெளிச்சமா தெரியுது, ஒண்ணு வந்து சிம்பத்தி வேணும், இன்னொன்னு வந்து காலதாமதம் ஆக்கணும் இந்த கேஸை எடுத்து விசாரிக்கிறது. இது ரெண்டும் வெட்ட வெளிச்சமா தெரியுது. ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருக்கிற போது இது இவர் மட்டும் இல்லை, நீங்க யோசிச்சு பாருங்க, எல்லாமே எங்களோடது, எந்த சரித்திர ஆதாரமும் இல்லாம எல்லாம் எங்களோடது எங்களோடது எங்களோடதுன்னு ஒரு கிளைம் பண்ற கூட்டம், சட்டத்தை மதிக்காத கூட்டம் அந்த மாதிரி இருக்கு. சைனா பண்ணலையா? சவுத் சைனா சீல எல்லா இடமும் எங்களோடது அப்படிங்கிறாங்க. இந்தியாவிலே பாருங்களேன், டோக்லாம் எங்களோடது, லடாக் எங்களோடது, அருணாச்சல பிரதேஷ் எங்களோடது, அந்த பக்கம் போனீங்கன்னா சிக்கிம் எங்களோடது, அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கட்டும். சரி, இந்தியர்களாக சார் பார்ட்டிஷன் நிறைய பேர் கேட்குற கேள்விதான் இது, எல்லாருக்கும் வரக்கூடிய சந்தேகம். அதையும் நான் இந்த வீடியோல நிவர்த்தி செஞ்சிடறேன்.
இன்னும் சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட், ஏன் வந்து எல்லா இஸ்லாமியர்களுக்கும் பாகிஸ்தானுக்கு போகல, இந்தியாவிலேயே ஏன் தங்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு ஆதாரப்பூர்வமான சில விஷயங்கள் இருக்கு. இந்த வீடியோ கொஞ்சம் லெங்க்தியா இருக்கிறதுனால அதை ஒரு சின்ன வீடியோவை அடுத்த பார்ட் 2வா போடுறேன், அதுல பாருங்க, முழுமையா அதை பார்க்கவும்.